நம்ம தளபதினா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பனையூர் கட்சி ஆபீஸ்ல மழை புயலால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு ஒரு 300 பேருக்கு மேல இருப்பாங்க. ஸோ அவங்கள பனையூர் ஆபீஸ்க்கு வர வச்சு உதவி பண்ணியிருக்காரு. ஸோ வேற லெவலுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தளபதி அண்ணா ஏன் நேர்ல போயிட்டு உதவி பண்ணல அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி இன்னைக்கு காலையில வந்துச்சு. ஸோ அதுக்கும் நம்ம தளபதி அண்ணா விளக்கம் கொடுத்திருக்காரு. ஸோ அவங்க கிட்டயே சொல்லியிருக்காரு, நேர்ல வந்திருந்தா நிறைய சலசலப்பு ஏற்பட்டிருக்கும். ஸோ உண்மைதான். ஸோ அவ்வளவு பெரிய நடிகர் இப்போ பீக்ல இருக்கும் போது இந்த மழை நேரம் டயத்துல அவ்வளவு சலசலப்பு ஏற்பட்டு அதனால நிறைய பாதிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படி நம்ம நேர்ல உட்காந்து நம்ம பேச முடியாது, ஃப்ரீயா பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இதனாலதான் நான் நேர்ல வர முடியல அப்படிங்கிறத அந்த மக்கள்கிட்டே அவங்களே சொல்லியிருக்காருங்க. ஸோ வேற லெவலுங்க. ஸோ தமிழ்நாட்டுல இப்போ இருக்கிற அரசு செய்யாத எல்லாத்தையுமே நம்ம தளபதி அண்ணா இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். ஸோ இப்போ நிறைய வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியால. இப்போ வரைக்கும் எங்களுக்கு உதவி வரல, இப்போ வரைக்கும் யாருமே நம்ம கண்டுக்க மாட்டாங்க, யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க, மீட்பு பண்ணி யாரும் வரல, முன்னெச்சரிக்கை இது சரியா இல்லை, நிறைய மின்கம்பங்கள் அறுந்து விழுந்திருக்கு, அதுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை இப்போ வரைக்கும் எடுக்கப்படவே மாட்டுது. ஸோ எது ஏன் என்னங்கிறது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இவ்வளவு மக்கள் ஆக்ரோஷமா பேசுறாங்க, அப்படி இருந்தும் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குதுங்க. ஸோ ஆனா நம்ம தளபதினாவோட தமிழக வெற்றி கழக நண்பர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சாப்பாடுல இருந்து அவங்களுக்கு என்ன வேணுமோங்கிறத பார்த்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பான மாதிரி 2026 நமக்கான வருஷமா இருக்கும்.